தேர்தலுக்காக அரசியல் செய்ய நினைத்து குருட்டு வழியிலே, குறுக்கு வழியிலே மும்மொழி கொள்கை எதிர்ப்பு என்கிற விதத்திலே தேன்கூட்டை சீண்டி இருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியும் கூட்டணி கட்சிகளும். அதற்கு ஒரு முடிவு கட்டும் விதமாக, மும்மொழி கொள்கை பாமரனை சென்று வரும் விதமாக, ஏழை மாணவனுக்கும் பாமரனுக்கும் மூன்றாவது ஒரு மொழி தெரிந்திருக்க வேண்டும் என்கிற விதமாக, ஹிந்தி திணிப்பு அல்ல, ஹிந்தியைப் போல ஏதோ ஒரு தேசிய மொழியை மூன்றாவது மொழியாக தேர்வு செய்து கற்றுக்கொள்ள பிரச்சாரம் செய்கிறார் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள். அங்கே அமர் பிரசாத் ரெட்டி மட்டுமல்ல, இனி தமிழகத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு பாஜக தொண்டனும் இந்த மும்மொழி கொள்கை சம்பந்தமான விஷயத்தை நிச்சயமாக பாமரன், அடிமட்ட கடைநில மனிதன் வரை, தமிழன் வரை கொண்டு சேர்க்கும் சூழலிலே இதை ஒரு அருமையான புரிதலை ஏற்படுத்திட பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே பாரத் மாதா கி ஜெய்.
எந்த ஊர் உங்களுக்கு?
பாரத் மாதா கி ஜெய். வந்தே மாதரம், வந்தே மாதரம். எம்மொழியும் கற்போம், தாய்மொழி காப்போம், தமிழ் வாழியவே என்று சொல்லி பாரத தேசத்திலே, தமிழகத்திலே மூன்றாவது மொழியை நாம் கற்றுக்கொள்ள அவசியம் எடுத்துரைக்கிறார் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள். Pasungudil YouTube பசுமை செழியன். நன்றி, வணக்கம்.
சம கல்வி, எல்லாருக்கும் ஒரே கல்வி இருக்கணும்னு பிரதமர் சொல்றாரு. உங்க குழந்தையும் ஒரே மாதிரி தான் இருக்கணும், அம்பானி குழந்தையும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். அது நல்லது தானே? அதுதான். கல்யாணம் ஆன அப்புறமா உங்க குழந்தைக்கு நல்ல கல்வி வேணுமா? கரெக்டா? எல்லாம் பணக்கார வீட்டுக்கு குழந்தைங்க படிக்கிற இடத்துல தான் உங்க குழந்தை படிக்கணும்னு நினைக்கிறீங்க. அது பிரதமர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து உங்களை இது தப்பா சொல்றேன். பிரதமர் உங்க குழந்தைக்கும் ஒரே மாதிரி கொடுக்கணும், அம்பானி வீட்டு குழந்தைக்கும் ஒரே கல்வி கொடுக்கணும். இதுல கரெக்டு தானே? இதுக்கு உங்க ஆதரவு இருக்குமா? கட்சியெல்லாம் விட்டுருங்க, உங்க ஆதரவு இருக்குமா? உங்க பேரு, நம்பர்.
லைவா?
எந்த ஊர்லயுமே எந்த பிரச்சனையும் கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு அரசியல் டிராமா பண்றாங்க. அதுக்கு ஒரு கையெழுத்து இயக்கம் எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடங்கியிருக்கிறார். அதனோட உங்களுடைய ஆதரவு, உங்க ஆதரவு தமிழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றும். இதுதான் அதனுடைய இது. இதுல நீங்க வந்து கையெழுத்து போடணும். உங்க பேர் எழுதி. உங்க குழந்தைக்கு மூணு மொழி வேணுன்றதுதான் முக்கியம். ரொம்ப நன்றி. எல்லாம் உங்க சொந்தக்காரங்க எல்லாருக்குமே சொல்லுங்க. ரொம்ப நன்றி.